ஜனாதிபதி ஜனாதிபதி தலைமையில் வர்த்தக அமைச்சும் நாமும் கலந்துரையாடி தீர்மானித்ததற்கு தோட்டங்களில் உள்ள தேங்காய்களை சத்தோஷப்பு வழங்கி நிவாரண விலையில் மக்களுக்கு பெற்றுக் நடவடிக்கை முன்னெடுத்துள்ளோம் கடந்த ஐந்து வருடங்களாக அரசு பயன்படுத்தவில்லை விளைச்சல் குறைவடையும் சாதாரண மக்களும் உரத்தை பெற்றுக் கொள்வதற்கான நிலையில் இருக்கவில்லை சாதாரண மக்களும் உரத்தை பெற்றுக்கொள்வதற்கான நிலையில் இருக்கவில்லை ஒரு பக்கம் உரம் இல்லாமல் இருந்தது மறுபக்கம் உரத்தின் விலை அதிகரித்திருந்தது அதனூடாக ஒட்டுமொத்த விவசாயத்துறை பிரச்சனையும் வீழ்ச்சி கண்டது அதன் காரணமாக தேங்காய் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது கடந்த காலங்களில் நாம் பேச்சுவார்த்தை நடத்தி கடந்த காலங்களில் வரவிருந்த ஊரக்கப்பலை நாம் வரவழைத்தோம் ஐம்பத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் ஊரக்கப்பல் வருகை தந்துள்ளது தற்போதுள்ள நெருக்கடி நிலையை கருத்தில் கொண்டு அமைச்சரவையில் முன்னெடுத்த பேச்சுவார்த்தை ஊடாக அவற்றின் அரைவாசி உரத்தை இருபத்தி ஏழாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் உரத்தை தென்னை சேர்க்கைக்காக பெற்றுக் கொடுக்க தீர்மானித்துள்ளோம் ஐந்து ஏக்கருக்கும் குறைவான பதிவு செய்யப்பட்ட தென்னந்தோட்ட உரிமையாளர்களுக்கு அடுத்த வாரத்திலிருந்து ஊர நிவாரணத்தை வழங்க திட்டமிட்டுள்ளோம்